Salem junction Zakir Ammapalayam Kavadi Palaniandavar ஆசிரமம். பெங்களூர் ரோட்ல இருந்து போகிற ரோட்டில் லெஃப்டில் ஸ்டீல் பிளான்ட் ரோடு கட் பண்ணிங்கன்னா ஒரு 1000 அடி தூரம் வந்தீங்கன்னா போதும். அங்கேயே ஆர்ச் இருக்குது, அங்கேயே முருகப்பெருமான் உங்களை வரவேற்பார். உள்ளே வந்தீங்கன்னா முருகப்பெருமான், சிவபெருமான், திருப்பதி வெங்கடாஜபதி, 18 சித்தர்கள், தட்சிணகாளிகா தேவி, நவ கிரகங்கள், அஷ்ட லிங்கங்கள், அஷ்ட சக்திகள், 108 லட்சுமிகள் உலகெங்கு இல்லாதபடி வீட்டிற்கும். தற்போது 135 அடியில் ஒரு லட்சுமி வேலை திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் தரிசிக்கலாம். இன்றைய தினம் 3ஆம் ஆண்டு இந்த திருவிளக்கு பூஜை பக்தி குமுதம் GRT தீபம் நல்லெண்ண நமது ஆசிரமம் சேர்த்து நடந்தது. நூற்றுக்கணக்கான கிட்டத்தட்ட ஒரு 300 பெண்களுக்கு மேலே நாங்கள் 300 எதிர்பார்த்தா அதிகமாக வந்துட்டாங்க. அவர்கள்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. எல்லாம் வல்ல மகாலட்சுமி ஸ்வரூபமான திருவிளக்கு பூஜைன்றது சாதாரண காரியம் இல்லை. பிராப்தம் இருந்தால் தான் நடக்கும், பிராப்தம் இருந்தால் தான் கலந்துக்க முடியும். அப்பேற்பட்ட இந்த தினத்தில் வந்திருந்த அனைவருக்கும் எங்கள் ஆசிரமம் சார்பாக தட்சிணாலிகா தேவி, எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமான், ஸ்ரீ ஜெகன்மாதா தேவி, நீங்கள் கேட்கும் வரத்தை அருள் சொல்லி வேண்டுகிறோம். வந்திருந்த அனைவருக்கும் எங்கள் ஆசிரமத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
போற்றி. ஓம் கஜலட்சுமி போற்றி. ஓம் சுபலட்சுமி போற்றி. ஓம் சுப்புலட்சுமி போற்றி. ஓம் ராஜலட்சுமி போற்றி. ஓம் கிரகலட்சுமி போற்றி. ஓம் சீதாலட்சுமி போற்றி. ஓம் அமிர்தலட்சுமி போற்றி. ஓம் குணலட்சுமியை போற்றி. ஓம் அன்னலட்சுமியை போற்றி. ஓம் ஆத்மலட்சுமியை போற்றி. ஓம் பத்மலட்சுமியை போற்றி. ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி. ஓம் வித்யாலட்சுமியை போற்றி. ஓம் கிரியா லட்சுமியை போற்றி. ஓம் ஞான லட்சுமியை போற்றி. ஓம் ஜோதி லட்சுமியை போற்றி. ஓம் சௌபாகிய லட்சுமியை போற்றி. ஓம் அலங்கார லட்சுமியை போற்றி.
டேய்
ஓம் அனந்த லட்சுமியை போற்றி. ஓம் மோட்ச லட்சுமியை போற்றி.
கட் பண்ணிடுவியாடா? கட் பண்ணிடுவியா?
ஓம் மோன லட்சுமியை போற்றி. ஓம் மோக லட்சுமியை போற்றி.
என்னடே
ஓம் நாகலட்சுமியை போற்றி. ஓம் அபய லட்சுமியை போற்றி. ஓம் மங்கள லட்சுமியை போற்றி. ஓம் மங்கள லட்சுமியை போற்றி.
நீட்டா கட்
ஓம் அம்புஜ லட்சுமியை போற்றி. ஓம் யோக லட்சுமியை போற்றி.
யோகலட்சுமி போற்றி.
ஓம் யோகலட்சுமி போற்றி.
ஓம் சொர்க்கலட்சுமி போற்றி.
ஓம் சொர்க்கலட்சுமி போற்றி.
ஓம் மதுரலட்சுமி போற்றி.
ஓம் மதுரலட்சுமி போற்றி.
ஓம் ஜீவலட்சுமி போற்றி.
ஓம் ஜீவலட்சுமி போற்றி.
ஓம் மீனலட்சுமி போற்றி.
ஓம் மீனலட்சுமி போற்றி.
ஓம் மரகதலட்சுமி போற்றி.
ஓம் மரகதலட்சுமி போற்றி.
ஓம் தீனலட்சுமி போற்றி.
ஓம் தீனலட்சுமி போற்றி.
ஓம் திருமலட்சுமி போற்றி.
ஓம் திரிபுரலட்சுமி போற்றி.
ஓம் புவனலட்சுமி போற்றி.
ஓம் புவனலட்சுமி போற்றி.
ஓம் குணலட்சுமி போற்றி.
ஓம் குணலட்சுமி போற்றி.
ஓம் சுந்தரலட்சுமி போற்றி.
ஓம் சுந்தரலட்சுமி போற்றி.
ஓம் சுகானந்த லட்சுமி போற்றி.
ஓம் சுகானந்தலட்சுமி போற்றி.
ஓம் கீதா லட்சுமி போற்றி.
ஓம் கீதாலட்சுமி போற்றி.
ஓம் சண்பக லட்சுமி போற்றி.
ஓம் லட்சுமி போற்றி.
ஓம் துளசி லட்சுமி போற்றி.
ஓம் துளசி போற்றி.
ஓம் புண்ணிய லட்சுமி போற்றி.
ஓம் புண்ணியாலட்சுமி போற்றி.
ஓம் திலக லட்சுமி போற்றி.
ஓம் திலகலட்சுமி போற்றி.
ஓம் கனக லட்சுமி போற்றி.
ஓம் கனகலட்சுமி போற்றி.
ஓம் சுகந்த லட்சுமி போற்றி.
ஓம் சுகந்தலட்சுமி போற்றி.
ஓம் கற்பக லட்சுமி போற்றி.
ஓம் கற்பகலட்சுமி போற்றி.
ஓம் கன்யா லட்சுமி போற்றி.
ஓம் கன்யாலட்சுமி போற்றி.
ஓம் தர்ம லட்சுமி போற்றி.
ஓம் தர்மலட்சுமி போற்றி.
ஓம் சொரூப லட்சுமி போற்றி.
ஓம் சொரூபலட்சுமி
ஓம் சித்த லட்சுமி போற்றி. ஓம் கிருபா லட்சுமி போற்றி. ஓம் காம லட்சுமி போற்றி. ஓம் இஷ்ட லட்சுமி போற்றி. ஓம் வசந்த லட்சுமி போற்றி. ஓம் வைராக்கிய லட்சுமி போற்றி. ஓம் பூர்ண லட்சுமி போற்றி. ஓம் தூப லட்சுமி போற்றி. ஓம் அனுக்கிரக லட்சுமி போற்றி. ஓம் மயூர லட்சுமி போற்றி. ஓம் சோபா லட்சுமி போற்றி. ஓம் பிருத்திவி லட்சுமி போற்றி. ஓம் தயா லட்சுமி போற்றி. ஓம் சௌந்தர லட்சுமி போற்றி. ஓம் அங்க லட்சுமி போற்றி. ஓம் சுபலட்சுமி போற்றி. ஓம் ஸ்ரீ தேவி லட்சுமி போற்றி. ஓம் விஸ்வரூப செல்வ லட்சுமி போற்றி போற்றி.